நான் பிறந்த என் கோவை மண்ணுக்கு என் வணக்கம். கொங்கு நாட்டு தங்கங்களே, என் பெருமை மிகு ஆண் சிங்கங்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கின்ற Makkal neethi maiyaத்தின் தலைவர் திரு நம்மவர் அவர்களே மற்றும் உப தலைவர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, இப்படி நிறைய அவர்களே அவர்களே சொன்னா கொடுத்திருக்கிறது ரெண்டு நிமிஷம்தான். வரும்போதே என்கிட்ட கேட்டாங்க, நீங்க என்ன ஒன்றரை மணி நேரம் பேசுவீங்களான்னு, பின்னி பெடல் எடுத்துருவீங்களாமே அப்படின்னாங்க. பின்றதுக்கு முடியே இல்லை, அப்புறம் எங்க போய் பின்றது? ஆனாலும் பேசுவாங்க. எப்படி? இப்படித்தான் அவர்களே அவர்களே அவர்களேன்னு சொன்னா ஒன்றரை மணி நேரம் ஓடி போயிடும், அப்புறம் போய் உக்காந்துக்கலாம் அப்படின்னு சும்மாவான்னு சொன்னேன். ஆனா அப்படி இல்லைங்க. நான் தலைவர் அவர்களுக்காக ஒரு சிறிய தொகுப்புரையை உங்கள் முன்னால் வாசிக்கிறேன். அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளை போல நல்லுறவாய் கூடி வாழுதே என்று ஏழு வயதிலே மனித நேயத்தையும் மனிதாபிமானத்தையும் போதிக்கிற வகையிலே சுட்டி காட்டிய சுட்டி பையன்தான் நீ. தமிழகத்தை கட்டி காக்க வந்த கட்டி தங்கமே, எட்டி பிடிக்க முடியாத புகழின் உச்சிக்கு சென்றவரே, கலைத்துறை நிலைத்து நிற்க கடுமையாக உழைத்தவனே, உலக நாயகனே, உன்னத படைப்பே, உண்மை தேடி அலைபவனே, நீதியின் மையத்தில் நின்று நேர்மை காண்பவனே, மனித நேயமிக்க மா மனிதரே, புதிய பயணம் நோக்கி புறப்பட்டவரே, குழம்பி போன அரசியல் குட்டையில் மீன்பிடிக்க நினைக்காமல் தெளிய வைத்து தெம்பூட்ட வந்தவரே, ஏசினும் பேசினும் இன்னல் பல செய்திடனும் மின்னல் வேகத்தில் மிடுக்கான நடை போட்டு எடை போட்டு செயல் வடிவம் தந்தவரே, நாட்டின் நலன் கருதி வாழ்பிடிக்காமல் தோள் கொடுத்து துணை நிற்கும் தசாவதாரமே, மனதில் பட்டதை மறைக்காமல் சொல்பவரே, மாற்று குறையாத தங்கமே, போற்றி புகழ்கின்றனர் தமிழ் மக்கள். கல்லிலும் முள்ளிலும் காட்டிலும் மேட்டிலும் வெயிலிலும் மழையிலும் ஈடு இணையற்ற உழைப்பால் எல்லையில்லா புகழ் பெற்றவரே, ஐயா உலக நாயகனே, உள்ள உறுதி கொண்டவரே, நாடு போற்றும் நல்லவரே, கொள்கையில் உயர்ந்தவரே, தமிழ்நாட்டில் நடப்பதென்ன?
திடீரென முளைத்தவன் அல்ல நீ, பளீரென அரசியலில் பாய்ந்தவனும் அல்ல நீ, பாய்ந்து வரும் ஈட்டியை நெஞ்சில் தாங்கும் பரம்பரையில் பழகி வந்தவன் நீ. தித்திக்கும் தீந்தமிழ் வாழும் Tamilnadu டில் பிறந்தவன் நீ. தன்னலம் கருதாது பிறர் நலம் காக்கும் பேரன்பு உடையவன் நீ. நாட்டில் நடக்கும் சில கொடுமைகள் கண்டு நீ கொதித்து போய் நீதி கேட்டு நிமிர்ந்தவன் நீ. அறிவின் சிகரம், அன்பின் பிறப்பிடம். தானே புயலாக இருந்தாலும் கஜா புயலாக இருந்தாலும் மின்னல் வேகத்தில் சென்று மக்களின் இன்னல்களை ஆறுதல் கூறி அனைத்து உதவிகளையும் செய்தவன் நீ. மக்களின் வரிப்பணத்தில் வாழ்ந்தவன் அல்ல நீ. மகத்தான சேவை செய்ய மையம் அமைத்தவன் நீ. பொய்யும் புரட்டுமின்றி புனித பயணம் மேற்கொண்ட புதுமை நாயகனே. அழகு இருந்தால் அறிவு இருக்காது, அறிவு இருந்தால் அழகு இருக்காது என்பர் சினால். ஆனால் இரண்டிலும் உன்னை மிஞ்ச யாரையா? பொறுத்தது போதும் என்று பொங்கி எழுந்தவரே, மங்கா புகழுக்கு சொந்தக்காரரே, தமிழ் மக்களை காக்க யார் என்று ஏங்கி தவித்த நேரம் இதோ நான் இருக்கிறேன் என்று முழக்கமிட்டு கலக்கம் நீக்கிய கடமை வீரரே, பிறரை வாழ வைத்து மகிழ்பவரே, தமிழ்தாயின் செல்ல பிள்ளை நீ. வளம் கொழிக்கும் Tamilnadu டை வறண்டு போ வறண்டு போன நாடாக மாற்றியதால் துவண்டு போன மக்களின் துன்பம் துடைக்க வந்தவரே, சகல வித்தைகளும் தெரிந்த சகலகலா வல்லவரே, நீ வாழ்ந்தால் நாங்களும் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி என்னுடைய தொகுப்புரையை முடிச்சுக்கிறேன். நிறைய பேசணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா பேச தேவையில்லை. எனக்கு பின்னால நிறைய பெரியவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு வேட்பாளர்கள் நிறைய பேர் அறிமுகம் செய்ய இருக்கிறார்கள். இவர்கள் வெற்றி வாகை சூட வருகின்ற தேர்தலிலே, அதாவது நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் இடைத்தேர்தலாகட்டும், அத்துணையிலும் நமது மக்கள் நீதி மையத்தின் சின்னமான டார்ச் லைட் சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை அள்ளி கொடுத்து தமிழகத்தை முன்னிலைக்கு கொண்டு வர வேண்டும், கொண்டு வர வைப்போம் என்று கூறி எனக்கு கொடுத்த இந்த சிறிய நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.